தூயமல்லி இரண்டாவது நாள் இன்றைக்கி திங்கக்கிழமையும் மழை பெஞ்சிருக்கு. நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதில் மீதி இருந்த நெல் வந்து இந்த சைடு ஃபுல்லாகவே சாஞ்சிடுச்சு. ஸோ இதெல்லாம் சுத்தமாக சாய ஆரம்பிச்சிச்சு. இது கொஞ்சம் பச்சையாக இருக்கவே இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இல்லை, சாயலை. இந்த சைடு வந்து எல்லாமே சாஞ்சாச்சு வெயிட்டில். ஸோ எல்லாமே இதெல்லாம் நல்லா முத்துனது. ஸோ இதில் மட்டும்தான் வந்து பச்சை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இது சாயலை. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் வந்து மழைக்கு இது தாங்குமான்றது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். தூயமல்லி சாயும் தன்மையுடையது. இந்த மழைக்கு சாஞ்சதால் ஒரு பக்கம் சாயத்தால் அது ஃபுல்லாகவே சாஞ்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பச்சையாக இருக்குது. ஸோ முக்கால்வாசி கலர் மாறிச்சு, இன்னொரு கால்வாசி பச்சையாக இருக்குது. ஸோ இது மாறணும். ஸோ இந்த சேஞ்சஸ் நம்மளுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரப்புக்கு போக முடியும். வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்று திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இன்றைக்கி ஒரு நாள் மழை இருக்கும் நைட் வரைக்கும். இந்த நைட் வரைக்கும் நம்ம இதை வந்து எந்தளவுக்கு தாக்கு பிடிக்குதுன்னு நம்ம பார்க்கணும். Thank you.